ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ.
அனைவருக்கும் இனிமையான இரவு வணக்கம். இன்றைய சத்சங்கத்தில் நமது குருநாதர் அகஸ்தியருக்கும் குருவான நமது சுப்பிரமணியர், அந்த சுப்பிரமணிய நிலை என்று சொல்லக்கூடிய ஒளித்தன்மையை, அந்த ஞானத்தன்மையை உணர்ந்த பிறகு அந்த ஞானத்திற்கு எல்லா வழிகளிலும் இந்த பிரபஞ்ச சக்தியாக இருக்கக்கூடிய அன்னை எனும் அந்த மகா ஆதிசக்தியை புகழ்ந்து தனக்குள் அதே சக்தியை தனக்குள் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அனுபவத்தை நமது குருநாதர் ஸ்ரீ மா மகரிஷி அகஸ்தியரிடம் இந்த நவரத்தன மாலையாக நவரத்தனங்கள் இருக்கக்கூடியனுடைய அந்த தன்மையினுடைய ஒப்பிட்டு ஆதி எனும் சக்தியை, அந்த ஞான புகழ்ச்சியை பாட சொல்லி, அப்படி அகஸ்தியரால் இயற்றப்பட்ட அந்த லலிதை எனும் அந்த தெய்வீக ஒளியாக நமக்குள் இருக்கக்கூடிய அந்த சக்தியை நவரத்தனங்களோடு 7 கோள்களும் 2 சூட்சும இயக்கமாக இருக்கக்கூடிய ராகு கேது எனும் அந்த சக்தி இயக்கத்தை இணைத்து நவ கோள்கள் என்று, அந்த நவகோளினுடைய ஒப்பீட்டு நவரத்தனங்களாக அகஸ்திய பெருமானாரால் இயற்றப்பட்ட அந்த பாடலை, அதில் இருக்கக்கூடிய அந்த ஆதியனும் சக்தியை தனக்குள்ளும் இந்த அண்டவெளி முழுவதையும் வியாபித்து விரிந்து இயக்கி கொண்டிருக்கக்கூடியதோடு இணைந்து அந்த உணர்வை நம் உணர்வோடும் இணைத்து கொள்ள இன்றைய சத்சங்கமாக நாமும் அதை உள்வாங்கிக் கொள்வோம். எந்த ஒரு பாடல் எந்த ஒன்றாக இருந்தாலும் இந்த பூமி என்று வரும்பொழுது பிரபஞ்சத்தினுடைய இயக்கத்தில் பூமியினுடைய தன்மையை மிக நேர்த்தியாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய கணபதி எனும் இந்த பஞ்சபூதத்தை வணக்கம் செய்த பிறகே மற்ற ஞானத்தை பற்றி உள்ள பாடல்களுக்கு சித்தர்கள் போது வழக்கம். அப்படி ஆக்கும் தொழில் ஐந்தரலற்ற நலம் பூக்கும் நகையால் புவனேஸ்வரி பால் சேர்க்கும் நவரத்தன மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. ஐந்து அறம் என்று சொல்லக்கூடிய ஐந்து விதமான தன்மைகளை கொண்ட நித்திய கடமையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பஞ்சபூத இயக்கம் தான் என்ன செய்யுது, தன்னுடைய கடமையை மிக சிறப்பாக செய்யக்கூடியது. இந்த இயற்கையில வகுக்கப்பட்ட அனைத்துமே தனக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த செயலை மிக முறையாக எந்த விதமான வேறுபாடுகள் இல்லாமல் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யக்கூடியதான் இயற்கையினுடைய இயக்க நீதி. தன்னுடைய கடமையை முழுமையாக செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கடமை செய்கின்ற அந்த பஞ்சபூத சக்தியாக இருக்கக்கூடிய அனைத்து ஜீவன்களுக்கும் நலனை எப்போது மகிழ்ச்சி உணர்வு புன்னகையாக இருக்கக்கூடியது என்று சொல்றாங்க இல்லையா? அந்த புன்னகை என்று சொல்லக்கூடிய மகிழ்ச்சி, நம்ம சிரிப்புன்னு சொல்றோம். அந்த சிரிப்புக்கு காரணமாக சூட்சுமாக நமக்குள்ள ஒரு இயக்கம் நடக்கணும். ஏதோ ஒரு வழியில நமக்கு அந்த சிரிப்பு வரதுக்கான ஒரு தூண்டுதல் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தூண்டுதல் பண்ணக்கூடிய சக்தி அந்த பேரொளியோடு அல்லது பிரபஞ்ச தூய சக்தியினுடைய வருகை நம்ம உடலில் ஏற்படுத்தி அந்த வருகையின் மூலமாக நம்முடைய எல்லா விதமான உடல் இயக்கத்திலும் ஒன்று சேர்ந்து இயங்கக்கூடிய ஒன்று தான் அந்த சிரிப்பு. அதான் புன்னகைன்னு சொல்கிறோம். அப்படி அந்த சக்தியாக அந்த மகிழ்ச்சி எனும் தன்மையை எப்போது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை எப்போது நம்ம வைத்து கொள்வது மூலமாக இந்த சக்தியை, இந்த புவனத்தில் இருக்கக்கூடிய சக்தியை, புவனம் என்றால் இந்த உலகம், உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த சக்தியாக நமக்குள் நம்முடைய உடல் எனும் புவனத்தில் இருந்து அந்த ஆனந்தத்தை நமக்குள் தக்க வைத்து கொள்ளும் போதுதான் நாம் நம்மளை என்ன செய்கிறோம், பாதுகாத்து கொள்கிறோம். அப்படி தனக்குள் இருக்கக்கூடிய அந்த நவரத்தன தன்மைகளை நமக்குள் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதத்தினுடைய இயக்கத்தினுடைய வெளி பஞ்சபூதத்தினுடைய இயக்கம், உடல் எனும் பஞ்சபூதனுடைய இயக்கமும் என்ன செய்ய தன்னுடைய கடமையை சரியாக செய்து கொண்டே இருக்கிறது.
அதனுடைய கடமையை தடுப்பதும் அந்த கடமையை சரியாக செயல்விடாமல் மனம் என்ற ஒரு மாயையினுடைய தன்மையிலே வாழக்கூடிய நமக்கு என்ன நடக்குது? எப்போதுமே என்ன செஞ்சிட்ருக்கு? இயற்கையில் அந்த நவ சக்தியாக இருக்கக்கூடியதும் அந்த பிரபஞ்ச தாயாக இருக்கக்கூடிய சக்தியும் அந்த பஞ்சபூதமாக இருக்கக்கூடிய சக்தியும் எப்போதுமே சரியாக தன்னுடைய வேலையை நம்ம உடம்புலேருந்து செய்யுது. அது அனைத்தும் செயல்பட விடாமல் பல விதமான குறுக்கீடுகளை நாம் ஏற்படுத்தி மாயை எனும் இந்த உணர்வை உள்ளே எடுத்து கவலை என்ற அந்த உணர்ச்சியை உள்ளே நாம் நிறுத்தி ஆனந்தம், மகிழ்ச்சி, புன்னகை என்று சொல்லக்கூடிய நல் தெய்வீக சக்தியை வெளியே தள்ளி இப்படியெல்லாம் நம்ம உடலை நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தன்மையை நாம் என்ன செய்யக்கூடாது, அதை இழக்காமல் அதையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய பஞ்சபூதமாக வெளியில் இருக்கக்கூடிய அந்த சக்தி எப்படி இந்த உலக இயக்கத்திற்கு அந்த ஆதிசக்தி எனும் பிரபஞ்ச சக்திக்கு உறுதுணையாக நின்று பாதுகாத்து அதை இயக்கத்தை திறம்பட நடப்பதற்கு உறுதுணையாக இருக்கிறதோ அதே சக்தி நமக்குள் இந்த உடலுக்குள்ளேயும் இதை அனைத்தும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பாக காக்கும் கணநாயகனாக வினைகளுக்கு நாயகனாக இருக்கக்கூடியவரை அந்த சக்தி எனும் நம்முடைய பிராணன் உள் இருப்பு பெற்று காக்கட்டும். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை அன்னையே, அன்னையாக லலிதையாக இருக்கக்கூடிய அந்த பூரண ஒளியாக இருக்கக்கூடிய உனக்கு, உனக்கு என்றால் நானாக இருக்கக்கூடிய நீ, உனக்கு வெற்றி கிடைக்கட்டும். எப்போ அது வெற்றி கிடைக்கும்? நம்முடைய மூலாதாரத்திலிருந்து ஒவ்வொரு தன்மையும் பூரண வளர்ச்சி அடைந்து அந்த லலிதை எனும் சொல்லக்கூடிய நிலையை அந்த சக்தி பெறும்போது, அந்த சக்தியை தக்க வைக்கும்போது வெற்றி கிடைக்கட்டும் என்று சொல்லுகிறோம். நவரத்தனத்தில் முதல்ல வைரம் என்ற கற்றும் தெளியா காடே கதியாய் கண்மூடி நெடுங்கனந்தவம் பெற்றும் தெளியா நிலையெண்ணில் அவம் பெருகும் பிழையேன் பேசத் தகுமோ பற்றும் வைர படைவாள் வைர பகைவர்க்கெமனாய் எடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை. அப்போ வைரம் அப்படின்னு சொன்னால் வைரத்துக்கு இணையான அதனுடைய தன்மையாக இருக்கக்கூடிய கோள் என்பது சுக்கிரன்.
சுக்கிரன் என்பது வெள்ளி, சில்வர் என்று சொல்லக்கூடிய அந்த வெள்ளி என்பதுதான் நம்ம வெள்ளிக்கிழமை என்று. ஏன் முதல் முதல்ல வைரத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணார் குருநாதர்? முதல் முதலில் ஒரு ஜீவன் உற்பத்தியாகக்கூடிய தன்மை விந்து அணுக்களால் இருந்து தான் அது உருவாகுது. அந்த சக்தி எப்படி உருவாகுது? முதல்ல விந்து சக்தியான இந்த வைரம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனாக இருக்கக்கூடிய அந்த விந்து அணுக்கள் இருந்து தான் ஒவ்வொன்றும் உருவாக்கப்படுது. இது மனிதனுக்கான விந்து அணுக்கள் மட்டுமில்ல, எல்லா ஜீவன்களுக்கும் உற்பத்தியாக இருப்பது எதுவோ, இன்னும் சொல்லப்போன தாவரங்கள் வரையிலும் அதனுடைய மூலப்பொருள்களுக்கு பேரு இந்த விந்து தான். அப்ப தாவரத்துல பார்த்தீங்கன்னா மொச்சை எனும் அந்த தானியம்தான் நம்முடைய சுக்கரத்தன்மையினுடைய வைரத்தன்மையினுடைய தொடர்புடைய தானியம். அப்ப பூக்கள்ல வெண்தாமரையும் இந்த நிலையில இருக்கக்கூடிய இந்த சக்தியை நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, கற்க வேண்டிய படிக்க வேண்டியதை எல்லாம் நிறைய படித்து அப்படி தெளிந்தவர்களும் இந்த உண்மையே தெரியவில்லை. அம்மா, உன்னுடைய இந்த இயக்கத்தினுடைய தன்மையை வெளியிலும் தெரியவில்லை, உள்ளிலும் தெரியவில்லை. அவ கற்க வேண்டிய பல நூல்களெல்லாம் படித்து கசடற படித்தவர்களும் சரி, அவங்களும் இதை என்ன செய்யல, இந்த தெளிவு பெறவில்லை. அதே போல உலகத்தில் உள்ள இன்பத்தெல்லாம் விட்டுட்டு காட்டுக்குள் சென்று அதுவே கதி என்று கண்மூடி நீண்ட நாட்கள் பெரும் தவம் செய்து தவ வலிமை பெற்றவர்களும் தெளிவு பெறவில்லை. இந்த நிலையில இருக்கக்கூடியவங்கிட்ட உணர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய நாங்க என்ன பேச முடியும்? ரொம்ப படித்தவர்கள் அதிகமான ஞானத்தை யோகத்தை சொல்லிக்கொட்டு எல்லாத்திலையும் புத்தகத்தில் வடிவிலாக அந்த ஞானத்தினுடைய இந்த உலகத்தினுடைய இயற்கை ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்குண்டா அதனுடைய உணர்வுபூர்வமாக செல்லாமல் எல்லாரும் நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், புத்தகங்களில் தேடுதோம். அந்த புத்தகங்களில் கிடைக்கக்கூடிய வார்த்தையினுடைய உள்நோக்கிய பயணமும் நம்ம செய்யலை. அப்போ உள்நோக்கி போகக்கூடிய ஒரு பயணம் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் உங்களுக்கு எப்படி பழகியிருக்கணும்? உங்களுக்கு உள்நோக்கி நீங்கள் போய் பழகின ஒரு அனுபவமும் நுட்ப நிலையும் உங்களுக்கு தெரிந்தால் மட்டும்தான் ஒரு வார்த்தையினுடைய உள்நோக்கி போக முடியும். அப்படி யாருங்க ரொம்ப அதிகமான நூல்கள் பல புத்தகங்கள் படித்தவர்கள் அப்படி ஒன்றும் போய் ஒன்றை தெரிஞ்சுக்கிடலை.
அல்லது இந்த உலக இன்பங்களெல்லாம் விட்டுட்டு நான் கடும் தவம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போனவர்களும், அந்த தவமே என்று கண்மூடி இருந்து பல நாட்கள் செஞ்சவங்களும் இந்த ரகசியம் தெரியல. என்னது? இந்த பிரபஞ்ச தாய் எனும் இந்த தேவி எனும் இந்த அன்னையினுடைய அந்த செயல்பாடுகள், அந்த விஷயங்களை பற்றி அவங்களுக்கும் தெரியலை. ஆனால் மிக பணிவோடு இதையெல்லாம் உணர்ந்த நாங்கள் அவங்களுக்கு கிட்ட எதுவும் இதை பற்றி பேச முடியாது. எனக்குள்ள இந்த வைரத்தினுடைய தன்மை என்பது எப்படி அந்த கண்ணாடியை மிக சுலபமாக தனக்கு என்ன அளவு வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு நிலை வேண்டும், அந்த கண்ணாடி உருகுலையாமல் சரியான ஒரு தன்மையை அறுப்பதை போன்று எது செய்தாலும் சரியாக நேர்த்தியாக அதனுடைய தன்மையை வெட்டக்கூடிய திறன் படைத்தது இந்த வைரம். அப்படி அந்த வைரத்தினுடைய தன்மை எதுக்கு சொல்றோம்னா, யோக சக்தியாக, யோக சக்தியான இந்த வைர சக்தி தான் வலிமை மிக்க பகைவராக இருக்கக்கூடிய, நமக்குள் வலிமையோடு இருக்கக்கூடிய, பகை உணர்வோடு இருக்கக்கூடிய அந்த தீய குணங்கள் எனும் விஷத்தன்மைகளை அனைத்தையும் அறுக்கக்கூடிய ஒரு கருவியாக இந்த வைர சக்தியாக அடியார்களுக்கு, அடியவர்கள்னா என்ன, எல்லாத்தினுடைய ஆழத்தை உணர்ந்தவர்கள் சிவ அடியார்கள். அப்படின்னா சிவம் எனும் தன்மையை எல்லாத்துக்குள்ளேயும் சிவம் எனும் தன்மையை, ஷி என்ற ஒளியை, வா என்ற சக்தியாக இருக்கக்கூடிய தன்மையை ஒவ்வொரு பொருளினுடைய ஆழமாக அடியில் இருக்கக்கூடிய தன்மையை உணரக்கூடிய நிலையை தன்னை உயர்த்தி கொண்ட அந்த அடியவர்களுக்கு என்றும் வற்றாத சுனையாக, வற்றாத நீராக இருக்கக்கூடிய அந்த அருள் எனும் ஒளி சக்தியை கொடுக்கின்ற தாயே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே என்ற நிலையில்
ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ.